கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கிறவர்கள். நாம் யாரோடு நட்பு வைத்திருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். யாரோடு சேர்ந்து பயணிக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். வேதத்தில் கர்த்தருக்கு பிரியமான ராஜாக்களில் ஒருவன் தான் யோசபாத். யோசபாத் தேவன் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கை, தேவனுக்காக அவன் நின்ற காரியம், வார்த்தையை தேடுகிறது என எல்லா விதத்திலும் தேவனை கவர்ந்தவன் தான் யோசபாத். ஆனால் அந்த யோசபாத் என்ன செய்கிறான்? ஒரு விசை யுத்தம் பண்ணுவதற்காக ஆகாபோடு துணை நிற்கிறான். நம்ம எல்லாம் சேர்ந்து போ, நீ தான் நான், நான் தான் நீ, இப்படி சொல்லிட்டு சேர்ந்து போகும்போது அந்த யுத்தத்தில் ஆகாப் மரிக்கிறான். இப்பொழுது கர்த்தர் யெகூ என்கிறவனை அழை அழைத்து அனுப்பி யோசபாத்துக்கு எச்சரிப்பாய் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்பொழுது அனனியா அனானியின் குமாரனாகிய யெகூ ஞானதிருஷ்டிக்காரன் புறப்பட்டு அவனை சந்தித்து ராஜாவாகிய யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீ சிநேகிக்கலாமா?
ம் அனானியின் குமாரனாகிய யெகூ என்னும் ஞான திருஷ்டிக்காரன் புறப்பட்டு அவனை சந்தித்து துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா?
இது நிமித்தம் கர்த்தருடைய கடும் கோபம் உம்மேல் வர இருந்தது.
இது நிமித்தம் கர்த்தருடைய கடுங்கோபம், தேவ கோபம் யோசபாத் மேல வர்றதுக்கு வேற எந்த ரீசனும் கிடையாது. அவன் நல்ல ஜெபிக்கிறவன், யுத்தம் வந்ததும் எல்லாரையும் சேர்த்து கர்த்தரை நோக்கி பார்க்கிறவன். இஸ்ரவேல் ராஜாவோடு கூட ஒரு யுத்தத்துக்கு புறப்படும் போது தண்ணீர் இல்லாமல் போயிட்டு உடனே வார்த்தையை தேடுகிறான். யோசபாத்தை வேற எந்த இடத்துல குறை சொல்ல முடியும்? இல்ல. கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன், வார்த்தையை நம்புகிறவன், கர்த்தரை நோக்கி பார்க்கிறவன். ஆனா அவனுடைய Friendship, அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்னால அவன் மேல என்ன வர இருந்துச்சு தெரியுமா? தேவ கோபம். எல்லாரோடும் பழகுங்கள், எல்லாரிடத்திலும் அன்பாயிருங்கள். ஆனா ஃபெலோஷிப், அந்த ஐக்கியம் யாரோடு வைத்திருக்கிறோம் என்பதுல கவனமா இருக்க வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோட நடவாதே, அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்துமாவுக்கு.
நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு கற்று உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிப்பாய்.
நாம் யாரோடு பழகுகிறோம்? துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாதே, பாவிகளுடைய வழியிலே நில்லாதே, பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராதே. இவைகளெல்லாம் உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிக்க கூடியது. ஆமென். ஃப்ரெண்ட்ஸுக்காக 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 சொல்லி கெட்டவங்க ஜாஸ்தி. ஆமென். ஒருத்தவங்க கூட பேசும்போது, ஒருத்தவங்க கூட பழகும்போது நம்மளையும் அந்த தப்பான வழியில கொண்டு போறாங்க தெரிஞ்சுட்டு நான் அவங்க ஃப்ரெண்ட் இல்லை, அதான் சாத்தான்.
ஆமென். அந்த ஃபெலோஷிப் வேண்டாம். அந்த நபரை நேசியுங்கள், அந்த நபருக்காக ஜெபியுங்க. ஆனா அவங்க கூட ஐக்கியத்தை தொடராதிருங்கள். உங்கள் ஆத்துமாக்களுக்கு நீங்கள் தான் எச்சரிக்கை. யோசபாத்தினுடைய வாழ்க்கை பெரிய எச்சரிப்பாய் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. யோசபாத்துடைய ஸ்டோரியை வாசித்து பாருங்க. வேற எந்த குறையும் யோசபாத் மேல பார்க்க முடியாது. ஆனா கர்த்தர் வார்ன் பண்றார், உன் மேல கோபம், தேவ கோபம். மனுஷனுடைய கோபம் வந்தாலாம் ஈஸியா எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா தேவ கோபம் வந்துட்டுனா, ஆனாலும் கர்த்தர் அவனுக்கு வார்னிங் கொடுத்து அவனை வெளியே கொண்டு வருகிறார். நம்ம யாரோடு பழகுறோம்? நம்ம யாரோடு பழக விரும்புறோம்? யாரோடு சேர்ந்து போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டால எல்லாம் போட விரும்புறோம்? ஆமென். உலகத்துல சில வழக்க சொற்கள் உண்டு. அதுல ஒன்று என்ன? உன் நண்பனை சொல்லு, நீ யாருண்டு சொல்லுகிறேன். உன் நண்பனை சொல்லு. ஒருத்தங்க பரியாசக்காரர், இன்னொருத்தங்களை கெடுத்து பேசுறவங்க உனக்கு ஃப்ரெண்டா இருக்கிறாங்களா, அவங்க கூட ஃபெலோஷிப் வச்சிடாத. பெற்றோருக்கு தெரியாம ஒரு காரியத்தை ஒருத்தங்க செய்யறாங்க, அது உனக்கு தெரியுது, அது உன்கிட்ட ஷேர் பண்ணி உன்னை இன்வால்வ் ஆக்குறாங்கன்னு அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிடாத. பாஸ்டருக்கு தெரியாம, சபைக்கு தெரியாம ஒரு துணிகரமான காரியத்தை ஒருத்தங்க செய்யறாங்கன்னா அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிடாத. இப்படி வச்சா உன் ஆத்மாவுக்கு நீயே சத்துருவெல்லாம் கண்ணி வைக்க தேவை கிடையாது. நீ ஜெபிக்கிறவ தான், நீ பைபிள் படிக்கிறவன் தான், எல்லாம் பண்றவன் தான். ஆனா உன் ஆத்மாவுக்கு நீயே கண்ணி செட் பண்ற, நீயே கண்ணி செட் பண்ற. தானியேல் அதுல கவனமா இருக்கிறான். ஏனென்றால் பாபிலோன்ல அவன் வைக்கப்பட்ட ஸ்தானத்துல அவனோடு பழகுவதற்கும் அவனோடு ஐக்கியம் கொள்வதற்கும் அநேகர் கியூல நிற்பாங்க. ஆனா தானியேல் யாரோடு யாரை தன்னுடைய தோழராய் வைத்துக் கொண்டான் தெரியுமா? ஜெபிக்கிறவங்க, கர்த்தருக்கு பயப்படுறவங்க, உயிரே போனாலும் கர்த்தரை விட்டு கொடுக்காதவங்க. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதெல்லாம் என்ன, இதுலெல்லாம் என்ன இருக்கு? நம்ம அறியாமலே நம்ம ஒருத்தங்க கூட நெருங்கி பழகுறோம்னா அவர்களுடைய தாக்கம் நம்மளை பிடிக்கும். ஆமா, அவங்க யூஸ் பண்ற ஸ்லாங்கை நாமளும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். அவங்க யூஸ் பண்ற வேர்ட்ஸை நாமளும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். அவர்களுடைய சுபாவங்கள்லாம் நம்மளை மெதுவா பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஆமென். தானியேல் உறுதியா இருக்கிறான். ஆமென். நம்ம யார் கூட பழகுறோம்? நம்ம கூட பேசுறாங்க சிலர். எதை பேசுறாங்க? வேதத்துக்கு எதிரான, பரிசுத்தத்துக்கு எதிரான ஒரு காரியத்தை செய்ய உன் நண்பன் உன்னை தூண்டுவான் என்றால் அவன் நண்பன் அல்ல, உன்னை அழிக்கும்படி பிசாசினால் ஏவி விடப்பட்டவன். அவன் சபையில கூட இருக்கலாம்.
அவன் சண்டே கிளாஸ்ல கூட இருக்கலாம், அவன் கூட பைக்ல போறவனா இருக்கலாம், உன் கூட டியூஷன் படிக்கிறவனா இருக்கலாம், உன் கூட ஸ்கூல்ல காலேஜில் இருக்கிறவனா இருக்கலாம். உன் ஆத்துமாவுக்கு நீயே கண்ணியை வைத்து விடாதே.